இந்நாட்டின் கல்வி தொழில்துறையாளர்களின் முன்னேற்றத்துக்காக செயற்படும் கூட்டுறவு வலையமைப்பாக கல்வி கூட்டுறவு வலையமைப்பு அடையாளப்படுத்தப்படுகிறது. மாதம் ஒன்றுக்கு இந்த சங்கத்தின் ஊடாக 1200 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகை பரிமாற்றப்படும் நிலையில் அநேக அரசியல் சக்திகள் இந்த கூட்டுறவு வலையமைப்பின் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்ள அவ்வப்போது முயற்சித்தன. சில காலம் சரியான உறுப்பினர்களை உள்ளடக்கிய மகாசபைக்குள் பணிப்பாளர் சபையை அமைப்பதற்கு வாய்ப்பளிக்காமல் தமது அரசியல் நண்பர்களுக்கு இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டன. அதனூடாக அந்த கூட்டுறவு கல்வி வலையமைப்பின் நிதி நிர்வாகம் பாரிய அளவில் பாதிப்புக்குள்ளானது. பின்னர் 2019ஆம் ஆண்டு தேர்தலில் இதன் அதிகாரம் மீண்டும் ஒருமுறை இன்னும் ஒரு தரப்புக்கு மாறியதோடு அதன் பின்னர் மீண்டும் இந்த கல்வி கூட்டுறவு வலையமைப்பு சேதத்துக்குள்ளானதாக பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்தார். எவ்வாறெனினும் நேற்று இடம்பெற்ற தேர்தலில் 384 உறுப்பினர்களில் 370 உறுப்பினர்களை வென்று இலங்கை ஆசிரியர் சங்கம் இம்முறை கல்வி கூட்டுறவு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளதாகவும் இது 100க்கு 95.35% எனவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை கல்வி கூட்டுறவு சங்க தேர்தலில் வடமாகாணத்தில் இலங்கை ஆசிரியர் சங்க வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளதாக சங்கத்தின் உப தலைவரும் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட parliament உறுப்பினருமான மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைய தினம் இடம்பெற்ற EDCS கூட்டுறவு சங்க தேர்தலிலே வடக்கு மாகாணத்திலே இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தில் போட்டியிட்ட பெரும்பான்மையான போட்டியாளர்கள், அதாவது வேட்பாளர்கள் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று அந்த சபையை, நிர்வாக சபையை கைப்பற்றி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இதற்கு வாக்களித்த EDCS கூட்டுறவு சங்க உறுப்பினர்களாக செய்யப்பட்ட ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் அனைவருக்கும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வெற்றி பெற்றவர்களுக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.